Hi friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபியோடு வந்திருக்கேன். ஸோ இது வந்து வெஜ் பிரியாணி. இந்த டைமில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடு இந்த வெஜிடபிளும் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே சாப்பிட மாட்டேன், பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்கள கூட சாப்பிட வச்சிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவு நீங்கள் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய்க்கு பதிலாக முழுக்க நெய் கூட சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இதில் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி கல்பாசி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயில் நல்லா இது வந்து பொரியணும். பொரிஞ்சாதான் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்த உடனே நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துறாதீங்க. நல்லா பொரிய விட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்பைசஸ் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் இந்த எண்ணெயில் வெந்து வரும்பொழுது அதில் இருக்க அந்த காரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடும், நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஸோ நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே வெங்காயத்தை ஆயிலே வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். கோவக்காய் வந்து கழுவிட்டு இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தோட கோவக்காயும் நல்லா வதங்கி வரணும். ஸோ ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. கோவக்காய் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும், உடனே வந்து சீக்கிரமாக வெந்துடாது. அதனால் நீங்கள் பொறுமையாக அதை கலந்து விடுங்க. கொஞ்சம் ஒரு முக்கால் பாகம் வேகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில் வேக வச்சுக்கோங்க. இது தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. எண்ணெயிலேயே கோவக்காய் வந்து ஓரளவுக்கு நமக்கு வெந்து வரும். ஸோ கோவக்காய் வந்து ஒரு முக்கால் பாகம் வெந்து வந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே கொஞ்சம் அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணும்பொழுது இடையிடையே நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. அது வந்து அடி பிடிக்காது.
பாருங்கள், நல்லா வந்து இது போல் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லை. தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து லைட்டாக அடி பிடிக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடும்போது ரொம்பவே சீக்கிரமாக கருகி போயிடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரெண்டு தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். கூடவே கால் கப் அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொத்தமல்லி இலை சேர்க்கக்கூடாது. நீங்கள் புதினா இலைகள் மட்டும் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தக்காளி வந்து முழுமையாக வெந்து வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தக்காளி வந்து இதில் ஒன்றும் பாதியுமாக வெந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்க்கக்கூடாது. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சில் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம புதினா தேங்காய் இது ரெண்டையும் வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ இதோட அந்த ரா ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் அந்த தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரைஸ் சேர்த்து நீங்கள் விசில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட பச்சை ஸ்மெல் வந்து ரொம்ப வந்து இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம வந்து இந்த மசாலா வேகிறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதை வந்து நம்ம அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா குக் பண்ணணும். இதில் இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பச்சை வாடையெல்லாம் போயிட்டு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நீங்கள் இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வந்து அந்த தண்ணி நம்ம சேர்த்த தண்ணி வந்து வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக மசாலாவில் வெந்து வந்துடுச்சு. கோவக்காயும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து விட்டுடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம பிரியாணினா தயிர் சேர்ப்போம், அது கூட லெமன் சேர்ப்போம். ஸோ அதெல்லாம் வந்து சேர்க்காம கோவக்காய் பிரியாணி வந்து இப்படி தான் செய்யணும். அதாவது என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். ஸோ தயிர், இந்த லெமனு இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஸோ நம்ம அப்படி செ செஞ்சாலுமே டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து உப்பு குறைவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சரியாக இருந்தால் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் ரைஸ்க்கு நாலு விசில் வைப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டு ரைஸ்க்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மேலே புதினா இலை, கொத்தமல்லி இலை அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. ஸோ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து நாலு விசில் விட்டுட்டேன். நமக்கு சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இதை ஒரு டைம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்து சாதம் வெந்திருக்கும். அதோட ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாது, குழஞ்சும் போயிருக்காது. நல்லா உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது என்னோடய ஸ்டைலில் நான் வந்து கோவக்காய் பிரியாணி இப்படி தான் செய்வேன். குழந்தைங்க சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டுடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.